லிங்க ரூபமாக காட்சியளிக்கும் சிவபெருமான் கலியுகத்தில் எங்கெங்கெல்லாமோ மறைந்திருக்கிறார். பூமிக்கடியில், ஆற்றுப்படுகைகளில், மலையோரங்களில், கடலோரங்களில் என சிவபெருமான் எங்கெல்லாம் மறைந்திருந்து திடீரென வெளிப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலிக்கிறார் என்றால் அது மிகையல்ல. மரத்தை வெட்டும்போது சிவலிங்கம் கிடைத்தது, வயலை உழும்போது சிவலிங்கம் கிடைத்தது, கிணறு தோண்டும் போது திடீரென சிவலிங்கம் வெளிப்பட்டது என சிவபெருமான் ஆங்காங்கே தன்னை வெளிப்படுத்தி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் கலியுகத்தில் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தச்சூர் என்கிற கிராமத்தில் விவசாய பணிகளுக்காக நிலத்தை சீர்படுத்திய போது வெளிப்பட்டதுதான் இந்த அமிர்தகடேஸ்வரர் என்கிற சிவநாமம் கொண்ட சிவலிங்கம். அதிலும் இதில் என்ன விசேஷம் என்றால், பதினாறு பட்டைகளுடன் சோடசலிங்கம் என்று போற்றப்படும் சோடசலிங்கமாக அந்த லிங்கம் பூமியிலிருந்து வெளிப்பட்டிருக்கிறது. அதிலும் உங்களுக்கு இனிய வாழ்வை தருவேன் என்று சொல்வதைப் போல கரும்பு தோட்டத்தில் கரும்பின் அடிப்பகுதியை வெட்டும்போது கல்லில் அடி விழுவது போல் சத்தம் எழவே திகைத்து போன விவசாயிகள் சற்று நிதானித்து மெதுவாக மண்ணை அகற்றிவிட்டு பார்த்தபோது உள்ளே இருந்து வெளிப்பட்டிருக்கிறார் இந்த சோடசலிங்கம் எனப்படும் பதினாறு பட்டையுடைய சிவலிங்கப் பெருமான். ஹரஹர சிவசிவ, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என தச்சூர் கிராமத்து மக்கள் அந்த சிவலிங்கத்தை வெளியே எடுத்து வைத்து வழிபடத் துவங்கி இருக்கிறார்கள். அந்த சிவலிங்கம் வெளிப்பட்டதிலிருந்தே தச்சூர் கிராம மக்களுக்கு உள்ளுணர்வாய் ஏதோ ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருந்தது. இங்கே இந்த மண்ணில் வெளிப்பட்டது வெறும் சிவலிங்கம் மட்டும்தானா, இன்னும் பிற தெய்வங்களும் இந்த மண்ணில் புதைந்திருக்கிறதோ என்கிற சந்தேகம் அவர் மனதில் ஆர்வமாக எழவே அவர்கள் முழு கரும்பு தோட்டத்தையும் தோண்டும்போது மெல்ல மெல்ல தோண்டி வேறு ஏதாவது சிலை கிடைக்கிறதா என்று பார்த்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது வீண் போகவில்லை. மேலும் சிலைகள் கிடைத்தன. மேலும் சிலைகள் என்றால் ஏதோ ஒன்று இரண்டு என்று நினைக்க வேண்டாம். அம்மன் சிலைகளோடு சேர்த்து மேலும் பத்து சிலைகள் கிடைத்தது அந்த பூமியில். விடுவார்களா சிவன் மீது பக்தி கொண்ட அந்த தச்சூர் மக்கள்? நெடுங்காலமாக முயன்று அதிக அளவில் வசூல் செய்து அற்புதமான ஒரு ஆலயத்தை எழுப்பினார்கள். அம்பிகைக்கு அபிராமி அம்மன் என்றும் சிவனிற்கு அமிர்தகடேஸ்வரர் எனும் திருநாமம் சூட்டி அவர்கள் கோயிலை கட்டத் தொடங்கினார்கள். அதுவும் அந்த கால மன்னர்களைப் போல் முழுவதும் கருங்கல்லால் அந்த ஆலயம் எழுப்பப்பட்டிருக்கிறது என்பதுதான் அதன் சிறப்பம்சமாகும். ஆலயம் எழுப்பியதோடு மேலும் பரிவார தெய்வங்களான நவக்கிரக சன்னதி உட்பட பல தெய்வங்களுக்கு அங்கே சன்னதிகள் வைத்தார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சிற்பங்களை வைத்தார்கள். ஞானிகள், ரிஷிகள், மகான்கள் என பல்வேறு சித்தர்கள், முனிவர்கள் என பல்வேறு தெய்வ ரூபங்களையும் அங்கே வடித்தார்கள். கிருஷ்ணருக்கு தனி சன்னதி வைத்தார்கள், ராமருக்கு தனி சன்னதி வைத்தார்கள். இப்படி அங்கே பல்வேறு புதிய சன்னதிகளையும் ஏற்படுத்தி அங்கே வழிபட வருபவர்களுக்கு முழு மன அமைதியும் வேண்டுவதை வேண்டியபடி வரவாருளும் தெய்வங்களாக அங்கே கோயிலை நிர்மாணித்திருக்கிறார்கள். வாழ்க தச்சூர் கிராம மக்கள். அங்கே சென்று வணங்கும் எல்லா மக்களும் வாழ்க வளமுடன் வாழ்.